மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? பாருங்கள், உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் ராசியில் அமர்ந்திருக்கிறார்கள். அதிகபட்சமாக ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்தில் இருப்பது இன்னும் சிறப்பு. ஆதலால் உங்களுக்கு மற்ற கிரகங்களும் பாருங்கள், ராகு ஒன்பதாம் இடத்தில் இருந்த போதிலும் உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது. அஞ்சாம் இடம் அப்படின்னும்போது சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷகரமான வெற்றிகரமான ஒரு மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள் என்று சொல்லலாம். குலதெய்வத்தின் அனுகிரகம் நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்குமா? கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். கூட்டாளிகளால் நண்பர்களால் கூட ஆதாயம் பிறக்கக்கூடிய ஒரு மாதம். மற்றபடி ஒன்பதில் ராகு இருக்கிறது மைனஸு, இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறது ப்ளஸ்ஸுங்க. அப்போ கண்டிப்பாக வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பி கடன் வாங்கி இப்போ தொழிலில் போடலாம். மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அரசு துறையில் பணியாற்றுபவர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க எதுவாக இருந்த போதிலும் இந்த மாதம் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பதால் நல்ல ஒரு வருவாயை காட்டுகிறது. நல்ல பண வருவாய், ப பணம் பல வகையில் வரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். மூணாம் இடத்தில் கேது இருப்பது மிக மிக சிறப்பு. இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தாலும் மற்றபடி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. மற்றபடி சாதிக்கக்கூடிய நேரமாக என்று சொன்னால் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி இதில் வேலை பார்க்குறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு உண்ண நேரம் இல்லை, உறங்க நேரம் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு பிஸி ஷெட்யூலில்.